இப்போ எனக்கு பிறந்த தேதி தெரியும். இப்போ எனக்கு த நான் என்னைக்கு போவேன்ற தேதி தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு ஒரு நாளும் நரகமாயிடும் இல்லையா? ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? உனக்கு என்னைக்கு? அக்டோபர் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தொன்று. அப்படியா? எனக்கு ஆகஸ்ட் இருபத்தொம்போது. அவருக்கு அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச். இப்படியே தான் பேசிகிட்டு இருப்போம். யாராவது செல்ஃபோனில் வீடியோ யூடியூப் பார்ப்பீங்களா? நல்லா பிரியாணி சாப்பிடுவோமா? ஒன்றும் நடக்காது. எல்லாரும் அமைதியாக எங்கே பார்த்தாலும் இப்போ கொரோனா வந்தப்ப இருந்துச்சு அந்த மாதிரி மயான அமைதி இருக்கு. அந்த ஒரு நிமிஷம் இந்த உயிர்ன்றது போயிடுச்சுன்னா ஊரெல்லாம் கூடி ஒலிக்கு அழுதிட்டு பெயரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூறையாம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பை ஒழித்தனரே சொல்றார். ஊரெல்லாம் கூடி ஒலிக்கு அழுதிட்டு எல்லாரும் ஓ ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க. ஒலிக்கு அழுதிட்டு பெயரினை நீக்கி, அன்னைக்கு வரைக்கும் அவன் பேர் குப்புசாமி, மாடசாமி, கந்தசாமி, சுப்பிரமணி. அந்த ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் போயிடுச்சுன்னா பெயரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூறையாம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு அந்த பையன் அஸ்தி கலசத்தோட தண்ணிக்குள்ள முழுகுவானா. முழுகும்போது அப்பா வெளியே எந்திரிச்சு வந்து அவன் யாரும் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோன்னு சொல்றாங்க. இந்த ஒரு பிறவி விட்டுட்டேன்னா அடுத்து எனக்கு ஒரு பிறவி வந்தால் அந்த பிறவியில நான் கலைஞனா பிறப்பனா, இவங்க உமா மகேஸ்வரியா பிறப்பாங்களா, அவர் அந்த சீனியனா சீனிவாசனா பிறப்பாரா? நல்ல கை இருக்குமா, கால் இருக்குமா, காது கேட்குமா, வாய் பேசுமா, மூக்குல நல்ல தொந்தரவு இல்லாமல் இருக்குமா, நடக்க முடியுமா, பாட முடியுமா, ஓட முடியுமா? அப்படி நடக்கும்னு ஏதாவது நம்பிக்கை இருக்கா? ஆக கிடைச்சிருக்கிற இந்த நாள் ஒரு ஒரு நாளும் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம். ஒரு ஒரு நாளும். ஏன்னா நாளை காலையில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. இதனால என்ன செய்யணும்னா வாழ்க்கை வகுத்து கொடுத்திருக்கிற பாடங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். இந்த வயசுல இது நடக்கணும்னா அந்த வயசுல இது நடக்கணும். படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும், ஓட வேண்டிய வயசுல ஓடணும், விளையாட வேண்டிய வயசுல விளையாடணும். கல்யாணம்ன்றது ஒன்று பண்ணணும்னா பண்ணிதான் ஆகணும். பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் பணித்தான். பிறப்பின் பின்னாடி என்ன வரும்னு கேட்டாராம். பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பார் என இறைவன் பணித்தான். கல்வி என்பது யாதென கேட்டேன், கற்றுப்பார் என இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது யாதென கேட்டேன், அளித்துப்பார் என இறைவன் பணித்தான். பாசம் என்பது எதுவென கேட்டேன், பகிர்ந்து பார் என இறைவன் பணித்தான். செல்வம் என்பது யாதென கேட்டேன், சேர்த்துப்பார் என இறைவன் பணித்தான். வறுமை என்பது யாதென கேட்டேன், வாடிப்பார் என இறைவன் பணித்தான். மனையால் சுகம் எனில் யாதென கேட்டேன், மனையால் சுகம் எனில் யாதென கேட்டேன், மணந்து பார் என இறைவன் பணித்தான். பிள்ளைகள் பெறுவது யாதென கேட்டேன், பெற்றுப்பார் என இறைவன் பணித்தான்.
வறுமை என்பது யாதென கேட்டேன், வாடிப்பார் என இறைவன் பணித்தான். பிணியில் வருவது என்ன கே எதுவென கேட்டேன், பிணித்து பாரென இறைவன் பணித்தான். முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். அப்ப இவன் திரும்ப கேட்டானா, இறப்பின் பின்னது யாதென கேட்டேன், இறந்து பாரென இறைவன் பணித்தான். சரி ரைட்டு, அனுபவித்தேதான் அறிவது அறிவெனில். எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும்னா அதை கடந்து வந்து அனுபவிச்சாதான் கிடைக்கும்னா, அனுபவித்தேதான் அறிவது அறிவெனில் ஆண்டவனே நீ ஏன் தான் என்றேன். ஆண்டவன் மெல்ல என் அருகினில் வந்து அனுபவமே அது நான் தான் என்றான். ஆக நடக்க வேண்டியது நடக்கணும். இவங்க என்ன சொன்னாங்க, வயது முதிர்ந்த காலத்துல, கையில குச்சி ஊனிட்டு போற காலத்துல, வாலிப முறுக்கில் இருக்கும்போது சந்தோஷமா இருந்துடலாம், யாருடைய துணையும் தேவையில்லை. அம்மாவை மதிக்க வேணாம், அப்பா மதிக்க வேணாம், அண்ணன் தம்பி வேணாம், அக்கா தங்கச்சி வேணாம், சொந்த பந்தம் வேணாம், ஃப்ரெண்ட்ஸுன்னு கூட ஜாலியாக இருக்கலாம். ஆனால் ஒரு காலம் வரும், ஒரு நாள் வரும், ஒரு சூழல் வரும், நம்மை தாங்கி நிற்பதற்கு ஒரு துணை கண்டிப்பாக தேவைப்படும். அன்னைக்கு உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. ஆழம் விழுதினை போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன, ஆழம் விழுதினை போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய், வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ, உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு. தேவையை யார் அறிவார், என் தேவையை யார் அறிவார், உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்று காதலன் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்து கோடிட்ட முந்தானை கொஞ்சி குலைந்தாட கோடமையில் போல வருவாள். கொடியோடும் இடையாட எடையோடு கனியாட குழல் மூடி ஆடி வருவாள். காடிட்ட வெண்பூக்கள் கடைவாயில் நின்றாட கஞ்சாடை நடனம் விடுவாள். கட்டான திருமேனி பட்டாளம் கொண்டென்னை கைதாக்கி சிறையில் இடுவாள். ஊடிட்டு கூடிட்டு உடலோடு சுவையிட்டு உறவாடும் வஞ்சி மயிலை உள்ளத்தின் உள்ளூரும் கல்லோடு கதையாக்கி உயரத்தில் ஏற்று மனமே. அன்பான இதமான பண்பான பதமான அணி போன்ற மணிய வவளே, என்போடு சதை ஆவி எல்லாம் கலக்கின்ற இணையற்ற தெய்வ மகளே, கண் போட ஒரு மேனி கால் போட ஒரு மேனி என்பாரின் காதல் சுகமோ, கழுதைக்கு பொட்டிட்டு மையிட்டு வைத்தாலும் கனிவான காதல் தருமோ, தென்பாங்கு குறையாத தெய்வீக இரவென்னும் தீராத கோடி இரவு, செத்து கிடக்கின்ற பத்து பிணங்களுக்கு தெரியாது இந்த உறவு என்று சொல்றார் கண்ணதாசன்.
ஐயா திருப்பி புரியல, தெளிவா சொல்லுங்களேன் ஒரு நிமிஷம்.
இதுக்கு விளக்க உரை சொன்னா காலையில் ஆயிரும், புரிஞ்ச வரைக்கும் மார்க் போட்டா போதும். அதனால ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் இன்னும் ஒரு டைம் சொன்னால் நேரம் ஆயிருங்க.
இல்ல, அதை சொல்லிட்டு மறுபடியும் திருப்பி சொல்லுங்க.
அதாவது இது கண்ணதாசன் பாட்டு தான். கண்ணதாசன் அவர் மனைவியும் முதலிரவு வரையில சந்திக்கிறாங்க. அந்த அம்மா வந்து பொன்னம்மாள் அவங்க பேர். பால் சொம்பு எடுத்துட்டு உள்ளே வந்தாங்களாம். கண்ணதாசன் உட்காந்துருக்கார். அந்த அம்மாவை பார்த்து கேட்டாரா, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு. அந்த அம்மா இப்படி உத்து பார்த்துச்சான், நான் நிறமா இருக்கனா அப்படின்னாராம். அது எதுவும் சொல்லல, இப்படி உத்து பார்த்துருக்கு. உடனே இன்ஸ்டண்ட்டாக இது இவ்வளோ பேசி எந்த பலனும் இல்லையேன்ட்டு இன்ஸ்டண்ட்டாக அவருடைய முதலிரவு அறையில் உட்கார்ந்து கண்ணதாசன் இந்த கவிதை சொல்லியிருக்கார். கோடிட்ட முந்தானை கொஞ்சி குலைந்தாட கோலமையில் போல வருவாள், கொடியோடும் இடையாட எடையோடு கனியாட குழல் மூடி ஆடி வருவாள். குழல்னா முடி, குழல் மூடி ஆடி வருவாள். காடிட்ட வெண்பூக்கள் பல்லு, காடிட்ட வெண்பூக்கள் கடைவாயில் நின்றாட கஞ்சாடை நடனம் இடுவாள். கட்டான திருமேனி பட்டாளம் கொண்டு என்னை கைதாக்கி சிறையில் இடுவாள்.
ஊடிட்டு கூடிட்டு உடலோடு சுவையிட்டு உறவாடும் வஞ்சி மயிலை உள்ளத்தின் உள்ளூரும் கல்லோடு கதையாக்கி உயரத்தில் ஏற்று மனமே. அன்பான இதமான பண்பான பதமான அணி போன்ற மனைவி எவளே, என்போடு சதை ஆவி எல்லாம் கலக்கின்ற இணையற்ற தெய்வ மகளே. கண் போட ஒரு மேனி கால் போட ஒரு மேனி என்பாரின் காதல் சுகமோ, கழுதைக்கு பொட்டிட்டு மையிட்டு வைத்தாலும் கனிவான காதல் தருமோ. தென்பாங்கு குறையாத தெய்வீக இரவென்னும் தீராத கோடி இரவு, செத்து கிடக்கின்ற பத்து பிணங்களுக்கு தெரியாது இந்த உறவு அப்படின்னு சொன்னார். நீங்க தனியா வாங்கி இதுக்கு முழு விளக்கா சொல்றேன். இவ்வளவு பெரிய கவிதை சொல்லி முடிச்சோம், அந்த அம்மா உச்சையை தான் பார்த்துருந்துச்சா, எந்த பதிலும் இல்லை.
இல்லைங்க ஐயா, அது முழு விஷயம் தெரியல.
அது அது கொஞ்சம் உள்ள இருக்குது, அதுக்கு மேல சொல்ல முடியாது. சரியா? இதையும் வந்து அந்த அம்மா முழிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா எந்த பதிலும் சொல்ல. இவருக்கு என்ன நடந்துருச்சுன்னா, சரி சரி என்ன நடந்துருச்சு,
தெரியும் உங்களுக்கு.
வெளியே வந்திருக்கார். அந்த கண்ணதாசனுடைய அம்மா வெளியே நின்று இருந்தாங்களாம். கண்ணதாசன் அம்மா வெளியே நின்று இருந்திருக்கிறாங்க.
அதான் எங்க அம்மா நிக்குதுங்க,
இவர் வந்து காலில் நீட்டி விழுந்திருக்கிறார் அம்மா கிட்ட.
எங்க அம்மா நிக்குது.
ஆ அம்மா கிட்ட காலில் நீட்டி விழுந்தாராம். விழுந்தப்ப கண்ணதாசன் அம்மா கிட்ட கேட்டார், அம்மா வெடி வெடி உட்கார வச்சு பேசினா அந்த புள்ள ஒரு உயரத்துக்கு கூட பேசல, எங்க இருந்துமா அந்த பிள்ளையை பிடிச்சேன்னு கேட்டிருக்காரு. அந்த அம்மா அதுக்கு சொன்னாங்களாம், தம்பி நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு நாள் இல்லை ஓராயிரம் நாள் நீ உட்கார உட்கார வச்சு பேசினாலும் அது ஒரு வார்த்தை கூட பேசாது. ஏன்னா அதுக்கு ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டு, காது கேட்காது. காதுகள் கேட்காத மனைவியிடத்தில் கற்றுக்கொண்டதைத்தான் இல்லறத்தின் இதிகாசமாக தமிழுக்கு எழுதி கொடுத்தான் கண்ணதாசன். ஆயிரம் பெண்கள் இந்த மண்ணில் இருந்தாலும் சத்தியம் சம்சாரம், ஆயிரம் பெண்கள் இந்த மண்ணில் இருந்தாலும் சத்தியம் சம்சாரம், அவள்தான் சாமி அவதாரம். அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அது பக்தி பிரவாகம், இறைவன் சக்தி உனக்கு உறவாகும் சொன்ன. அதனால ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. உயிரை கொடுத்தும் உன்னை நான் காப்பேன், உதய நிலவே கண் துயில்வாயே. பாழும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே என்று கணவனும் மனைவியுமாக இந்த பிறவியில் வாழுகின்ற காலத்தில் இறைவன் கொடுத்த வாழ்க்கையை வரமாக கருதி வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த பிறவி பயனை நாம் அடைந்து விட முடியும் என்கின்ற அற்புதமான விஷயம் இந்த இல்லறத்தில் இருப்பதால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் திருமணத்திற்கு பின்பே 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 என்று சொல்லி வியந்து கேட்ட ரசிக பெருமக்கள் உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களையும் வணங்கி, பெற்றதாயை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும் உன்னை என்று மறவேன் என் உயர்தனை தமிழை என்று அன்னை தமிழை மீண்டும் வணங்கி உள்ளபடியே விருப்பமே இல்லாமல் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.